அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது மிதுன ராசியிலிருந்து கடக ராசியில சஞ்சரிக்கிறார். எப்பன்னா ஆகஸ்ட் மாசம் ஒன்பதாம் தேதி இரவு நேரத்துல கரெக்டா ஒண்ணு பத்து மணியை போல. சோ இந்த பெயர்ச்சியானது உலக ரீதியா எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுதுன்னா தகவல் தொடர்புகள் மூலியமான நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதாவது பொருளாதார ரீதியா தகவல் தொடர்பு ரீதியாகவும், அதே மாதிரி போக்குவரத்து ரீதியாகவும், அதே மாதிரி ஐடி செக்டார் மூலியமாகவும் த தொழில்துறை அதிகமாக இந்த நேரத்துல வரும். அதாவது போக்குவரத்து துறையில, அதாவது அரசாங்கமே இந்த நேரத்துல மத்திய அரசாங்கம் போக்குவரத்து துறை சார்ந்த அமைப்பாலேயோ இல்ல தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்லாட்டி ஐடி செக்டர் மூலியமாக நிறைய தொழில் தொடர்பு துறைகளை மக்களுக்கு அறிமுகப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு பிளஸ் பாயிண்ட் இந்த நேரத்துல இருக்கு. இது மட்டும் தானான்னு கேட்டோம்னா அதே மாதிரி இந்த நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றங்கள், அரசாங்கமே ஏதாவது நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதிரி நகையோட இது ஏற்றமா இருக்கு, தங்கம் இந்த மாதிரி விஷயங்கள்ல வெள்ளி இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்றமா இருக்குங்கிறதுக்காக அரசாங்கமே ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஏதாவது ஒரு ஸ்கீம் மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. இது இல்லாம சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தோம்னா போக்குவரத்து ரீதியா ஒரு பாதிப்பை சந்திக்கும். அதாவது ஏதாவது ஏமாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்ல ஒரு ஆக்சிடென்ட் யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த நேரத்துல மக்கள் போக்கு பஸ்ல போறது வர்றது கொஞ்சம் கவனமா போயிட்டு வருது. அதாவது போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி டிராபிக் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அதாவது போக்குவரத்துனாவே டிராபிக் போலீஸும் வந்துடுறாங்க. ஸோ டிராபிக் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சரிங்களா? இது இல்லாம சனி செவ்வாய் பார்வை இருக்கிறது வந்து சிறிது மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி குருவானவர் அஹ் சுக்கிரனுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாலேயோ இல்ல தற்பெருமை சம்பந்தப்பட்ட விஷயங்களாலோ நிறைய வாக்குவாதங்களும் சண்டைகளும் இந்த நேரத்துல வரும். அதாவது அதுக்கு சாதகமா போயிருச்சு தீர்ப்பு அவங்களுக்கு சாதகம், அதாவது ஆஹ் குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கௌரவம் தற்பெருமை பேசுற விஷயத்துக்கே சாதகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியே பிரச்சனைகள் கிளம்பும். சோ அந்த மாதிரி ஏன்னா சனி செவ்வாய் பார்வையும் இந்த குரு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல, அதாவது சுக்கிரன் இருக்கிற ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனியும் எட்டாம் ஒன்பதாம் இடத்துல சனியும் சாரி சாரி ஆஹ் சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல குருவும் மூணாம் இடத்துல செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துல சனியும் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் அதாவது நெகட்டிவா கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நெகட்டிவா போற மாதிரி உள்ள ஐ மீன் பாசிட்டிவா போற மாதிரி உள்ள விஷயங்கள் இந்த நேரத்துல நடக்கிறதுனால சிறிது சிறிது பாதிப்புகள் வரும். ஸோ யாருமே ரொம்ப அதிகமா பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கிட்டாவே நல்லது. அதே மாதிரி தகவல் தொடர்பு இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். அப்படி மாதிரி விஷயங்கள்லையும் ரொம்ப எக்ஸஸா செலவு பண்ற மாதிரி வர்த்தக ரீதியாவுமே நிறைய புதுசு புதுசா லான்ச் ஆகி கொண்டு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது உலக ரீதியா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான அமைப்புகளை இது கொடுக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். இது ஒரு பிளஸ் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டாலும் சனி பகவானோட பார்வையில செவ்வாய் இருக்கார் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. அதாவது உங்க ராசியாதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்து அவர் சனியோட பார்வையில இருக்கார், வக்ரச்சனியோட பார்வையில இருக்கார் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. சோ முழுக்க முழுக்க அவர் என்ன கொடுப்பார்னா வாகனம் சார்ந்த அமைப்புகளையும், பயணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும், கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும், பொருளாதார ரீதியான விஷயங்களை பத்தியும் தான் கொடுப்பார். ஸோ நாலாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் செவ்வாய் ஆக்டிவேட், இந்த சனி சம்பந்தமா ஆக்டிவேட் பண்ணும் போதுல எல்லாமே பழசு, பழைய விஷயங்கள், என்னைக்கும் நடந்த ஒரு விஷயங்களை திரும்ப ரீ மைண்டு கொண்டு வர்றது தான் சனி பகவானோட வேலையே. அதாவது அடிபட்டதை மறக்கக்கூடாதுன்னு சொல்றவர் தான் சனி பகவான். ஸோ இந்த அமைப்பைத்தான் இந்த நேரத்துல செவ்வாய் பகவானானவர், அதாவது சுக்கிர பகவானானவர் உங்க ராசிநாதனை செயல்படுத்துவார். சோ இந்த மாதிரி பழைய விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க, இந்த மாதிரி எல்லாம் நீ பாதிக்கப்பட்ட அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துவார். அதே மாதிரி இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கும் போதுல சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் பண்ண வைப்பார். ஒரு முதல் மூணு நாளைக்கு ஹாப்பியா வச்சிருப்பார். மனைவியா இருக்கட்டும், இல்ல வருமானமா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும். அப்ப ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதினா ஆகஸ்ட் ஒன்பதுல இருந்து ஒரு பதினஞ்சாம் தேதி பதிமூணாம் தேதி வரையும் ஹாப்பியா இருப்பீங்க. ஏன்னா அப்பதானே ராசிக்குள்ள வர திக்பலம் அடைகிறாரு சுக்கிரன். ராசிக்கு நாலாம் இடத்துல திக்பலம் ஆகும் போதுல கொஞ்சம் இப்படி எல்லாம் ஜாலியா இரு அப்படின்னு செலவு பண்ண வைப்பாரு. அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனலா ஏதாவது உங்களுக்கு இது பண்ணுவாரு. உதாரணத்துக்கு ப்ரொஃபஷனலா என்ன பண்ணுவாரு, இப்ப ஐடி செக்டார்ல இருக்கிறவர்களா இருக்கும் பட்சத்தில் அந்த பதவியில இருக்க அந்த வேலை பார்க்குறவங்க ஒரு சீனியர் எம்ப்ளாயியா மாறுறது, அதாவது ஒரு நல்ல அவார்டு கிடைக்கிறது, இல்லாட்டி ஒரு பொருளாதார அந்த அந்த டீம் லீடர் இந்த மாதிரி ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இல்லாட்டி சம்பளம் உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் ஐடி செக்டாரா இருக்கவங்க. சரி, ஐடி இல்ல நான் நான் அதர் பிரைவேட்ல நான் சொந்தமா தொழில் பண்றேங்கும் போதுல நகை சம்பந்தப்பட்ட அமைப்புல முதலீடு போடுவீங்க. அதாவது இந்த நேரத்துல நம்ம கோல்டு வாங்கி வைப்போம். ஏன்னா சுக்கிரனானவர் நாலாம் இடத்துல இருக்கும் போதுல பத்தாம் இடத்தை பாக்குறாரு. சோ நகை சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறவங்களுக்கு ஆதாயத்தை நீங்க கொடுக்கணும். ஏன்னா செவ்வாய் ராசிக்கு ஆறுல இருக்கார். சோ அதனால உங்களுக்கு வந்து செவ்வாய் ஆறுல இருக்க கடனை வாங்கியாவது இந்த நேரத்துல நீங்க நகை வாங்குற அமைப்பு இருக்கு. கடனை வாங்கியாவது நகை வாங்குவீங்க. அதே மாதிரி நகைக்கடை வச்சிருக்கணும், நக்கணும், அடகு கடை வைக்கணும் அப்படிங்கிற ஒண்ணு எண்ணங்கள் வரும். அதே மாதிரி தொழில்துறையில பார்த்தோம்னா துணிக்கடையை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உங்களுக்கு சிந்தனை வரும். சோ இந்த நேரத்துல முழுக்க முழுக்க சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழிலை நீ ஏசி மெக்கானிக் ஆகணும், ஏசியே நீ ஹோல்சேல் டீலர் மாதிரி தனியா எடுத்து நடத்துவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். இப்ப சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் டீம்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் டீம்ல மார்க்கெட்டிங், இந்த நேரத்துல நீங்க அதிகமா ஏசி இந்த மாதிரி விஷயங்கள் ஆடம்பரமா, ஏன்னா குளிர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான், அதாவது மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்துல ஏசி சேல்ஸ் பண்ணுவீங்க. அப்ப ஏசி இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலா என்ன, அலங்கார பொருள். அலங்கார பொருளை அதிகமா சேல்ஸ் பண்றதுனால இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகமான வருமானம் ஈட்டக்கூடிய நேரம் வரலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அலங்கார பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாலும் ஆடம்பர சம்பந்தப்பட்ட பொருட்கள் விஷயங்களாலும் உங்களுக்கு இந்த நேரத்துல லாபகரமான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி நீங்க இந்த நேரத்துல அதிகமான பயணம் மேற்கொள்வீங்க, அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை.
வீண் அலைச்சல், அதாவது சனியோட பார்வையில செவ்வாய் இருக்கனால தேவையற்ற அலைச்சலை உருவாக்கி தேவையில்லாம மனச்சங்கடத்தை உருவாக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ஆடம்பரத்துக்காண்டி இந்த நேரத்துல அதிகமான கடன் சுமையும் நீங்க எடுத்துக்குவீங்க. எந்த அளவுக்கு ஆஹ் சுக்கிரன் உங்களுக்கு பாசிட்டிவா இறங்குதோ அதுக்கு ஈக்குவலான நெகட்டிவா அந்த ராசிநாதன்கிற செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து இயக்கி கொடுப்பார். சோ ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டால் மிக மிக நல்லது. இந்த நேரத்துல கண்டிப்பா நீங்க ஆடம்பரமா இருக்கணுங்கிறதுக்காண்டி உங்கள் மனைவிக்காகவோ இல்ல உங்களோட நண்பர்களுக்காகவோ இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு ஆடம்பர செலவுக்காண்டியோ கடன் வாங்குவீங்க. ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கார்ல. சோ இந்த அமைப்பை நீங்க சாதகமா பயன்படுத்தணும்னா என்ன பொறுத்தவரை நகையில இன்வெஸ்ட் பண்றது, டைமண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது, சில்வர்ல இன்வெஸ்ட் பண்றது, சில்வர் கூட ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு கூட ஏறும். சோ அந்த மாதிரி அமைப்புல போறது நல்லது. இல்லாட்டி தேவையில்லாம பணத்தை வாங்கி வச்சுட்டு செலவு பண்ற மாதிரி உள்ள அமைப்புகள் இருக்கு. அதை நீங்க கொஞ்சமா கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க, சரிங்களா? மற்றபடி பள்ளி மாணவர்களுக்கு அற்புதமான படிப்பு, படிப்புல எந்த பாதிப்பும் இருக்காது. இன்னும் சொல்ல போனா படிப்புல எல்லா விதத்துலயும் ஏற்றத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஸ்கூல்ல இருக்கிற பசங்க பெண்கள்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல ஒரு எஜுகேஷன், செக்ஸ் எஜுகேஷன் மாதிரி கத்துக் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவங்க, ஏன்னா நாலாம் இடத்துல சுக்கிரன் வரும்போது அதை பத்தின ஒரு விலாவரியான விளக்கம் அவங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? மற்றபடி கல்லூரி மாணவர்களுக்கும் நல்லா இருக்கும், அதை பத்தி எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு இந்த நேரத்துல வேலை சம்பந்தப்பட்ட அமைப்பை பத்தி தெளிவா பேசுற மாதிரி இல்லை. பயணம் ரீதியா உங்களுக்கு ஏதாவது வேலை கிடைக்கும், அதாவது டிராவல் ஏஜென்சி சம்பந்தப்பட்ட ரீதியா உங்களுக்கு இந்த நேரத்துல வேலை கிடைச்சா அதை பயன்படுத்திக்கிறது உங்களோட சாமர்த்தியத்தனம் தான் நான் சொல்வேன், சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குங்கிறத தான் சொல்றேன். குடும்ப ரீதியா ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா குடும்பத்துக்காக நீங்க இந்த நேரத்துல கடன் வாங்குற அமைப்பும் இருக்கு, சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு அப்படிங்கறதான் கணக்கு பண்ணணும். சோ இந்த அமைப்பானது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நேரத்துல திருமண அமைப்பையும் தொழில அதீத லாபத்தையும் கொடுக்கும். சோ திருமண அமைப்பு, தொழில் அதீத அதீத லாபம், இது ரெண்டுமே இருக்கு. ஜனனகால ஜாதகத்துல குரு தசையோ குரு புத்தியோ இல்ல சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தொழில அதீத லாபம், நீங்க எதிர்பார்க்க கூட மாட்டீங்க, அந்த அளவுக்கு நல்ல லாபம் இருக்கும். அதே மாதிரி மக்கள்கிட்ட எல்லாத்தையும் இனிக்க இனிக்க பேசுங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுங்க. சொல்லுவாங்கல்ல, சிரிச்சு பேசியே எல்லாரையும் கவுத்துட்டாயா அப்படின்ட்டு. இந்த மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு நடக்கும். சூரியனோட கேது இணையறனால அதிகாரத்தையே சிரிச்சு பேசி வாங்கிருவீங்க. வேகமா பேசியோ கோபமா பேசியோ வாங்காம சிரிச்சு பேசியோ உங்களோட அதிகாரத்தை நீங்க இந்த நேரத்துல வாங்குறதுக்கு உண்டான தன்மை வரும். அது அது வந்து எப்படின்னா, கோபமா பேசுறதே சிரிச்சுட்டு சொல்லிடுங்க, குத்தம் சொல்றதே சிரிச்சுட்டு சொன்னா சரியா இருப்பாங்கல்ல, அந்த அமைப்புல நீங்க இந்த நேரத்துல செயல்படுத்தி கரெக்டா கொண்டு வருவீங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த நேரத்துல திருமண அமைப்பு கண்டிப்பா கைகூடும். ஜனனகால ஜாதகத்தில் மூணு ஏழு பதினோராம் அதிபதி தசை நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு திருமண அமைப்பு இந்த நேரத்துல நிச்சயம் கைகூடும், அதுலயும் எந்த பாதிப்பும் இல்லை. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல பார்த்தோம்னா படிப்புல கொஞ்சம் கவனம் இருக்காது. இன்னும் சொல்ல போனா படிப்பை விட்டுட்டு அஹ் நீங்க ஏதோ ஒரு பெரிய மகான் மாதிரி, அதாவது சுக்கிரன்ல நாலாம் இடத்துல இருக்குது. சோ அப்ப கல்வி எப்படி இருக்கும்?
நீங்க தான் பெரிய பிராண்டுங்கிற மாதிரி, அதை எப்படி சொல்றா, ஒரு பெரிய ஆளுங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை நல்லா கண்ணாடி போட்டுக்கிட்டு ஜாலியா அப்படிங்கிற ஒரு ஒரு பிராண்ட் மாதிரி இது பண்ணி படத்துல வர மாதிரி நடந்துக்குவீங்க. ரொம்ப சீன் கிரியேட்டர்ஸா இருப்பீங்க இந்த நேரத்துல. ஸோ அந்த சீன் கிரியேட்டிங்னால உங்களுக்கு படிப்புல கவனம் இருக்காது. அந்த படிப்புல கவனம் இல்லாதனால எல்லாமே பாதிக்கிறதுக்கு உண்டான தன்மையில வரும் அப்படிங்கிற நெகட்டிவா நடக்காது. அதாவது ஸ்டடிஸ் டிஸ்கண்டினியூஸ் பண்ற அளவுக்கு இந்த சுக்கிர பயிற்சி பண்ணாது. பட் ஆனா அந்த சீன் கிரியேஷன் தேவையில்லாது அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்கும். அதே மாதிரி கைக்கு வர வேண்டிய பணம் இந்த நேரத்துல கண்டிப்பா கை கூடி வரும். அதே மாதிரி இந்த நேரத்துல அடகு வச்ச நகையை கூட வீட்டுக்கு திருப்பி கொண்டு வர அமைப்புலையும் நிறைய பேர் இருப்பீங்க. அதாவது வீட்டுல அடகு வச்சிருந்தீங்க, அந்த அடகு வச்ச நகையை கூட திரும்பி கொண்டு வர அமைப்பு வரும். தொழில் ரீதியா எல்லாமே நல்லா இருக்கு. இன்னும் சொல்ல போனா தொழில் தான் உங்களுக்கு பன்மகங்களை இந்த நேரத்துல ஏத்தி விடுற மாதிரியே இருக்கு. சரிங்களா? மற்றபடி எந்த பாதி பாதிப்புக்கு இந்த நேரத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வேலையில சுக்கிர பெயர்ச்சியால. சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி ராசிக்கு நாலாம் இடத்துல போறார். அதே மாதிரி சனி செவ்வாயோட சேர்க்கை, அதாவது ஆஹ் ராசியாதிபதியும் சனியும் இப்ப நேருக்கு நேரா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அமைப்பானது உங்களுக்கு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த நேரத்துல எண்ணங்களை அதிகமா கொடுக்கும். வண்டி புதுசா வாங்கணும், வாகனம் புதுசா வாங்கணும், இல்லாட்டி வீடு பழைய வாகனத்தை வாங்கணும். அதுவும் குறிப்பா பழைய வாகனத்தை வாங்கி சரி பண்ணி கொண்டு வரலாம், இல்லாட்டி பழைய வீடை வாங்கி சரி பண்ணி கொண்டு வரலாம், இல்லாட்டி பழசு, அதாவது பழசு அப்படிங்கிற ஒரு விஷயத்த புதுமைப்படுத்துறதுக்கு இந்த நேரத்துல அதிகமான சிந்தனைகள் வரும். அதே மாதிரி வீடு வாடகைக்கு இருக்கிறவங்களே ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுற தன்மையும் இந்த நேரத்துல நடக்கும். சரிங்களா? மற்றபடி தாயாரோட உடல்நிலையா இருக்கட்டும், தந்தையோட உடல்நிலையா இருக்கட்டும், எல்லாமே தேறி வரும். இன்னும் சொல்ல போனா தாயார் மூலியமா ஒரு வரவே கிடைக்கும் உங்களுக்கு. ஹாப்பியான என்விரான்மெண்டே கிரியேட் ஆகும். சிரிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் கிடைக்கும். அது உடனே மேரேஜ் ஆகாதவங்க எனக்கு மேரேஜ் ஆகுமான்னு கேட்காதீங்க. மேரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்காது. பட் ஆனா ஹாப்பினஸ், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க அம்மாவோட, உங்களை திடீர்னு யாராவது நல்ல விதமா பேசினா உங்களுக்கு ஹாப்பி தானே. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை கிரியேட் ஆகும் அப்படிங்கிறத சொல்றேன். மற்றபடி உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவ் தான். வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல கீழ் வேலை, அதாவது அடிமை வேலை, அதாவது ரொம்ப கிளர்க்கு சம்பந்தப்பட்ட வேலை, அதாவது அந்த வேலையை வந்து ஒரு சாதாரணமா எல்லாரும் பார்க்கலாம், படிச்சவங்க தான் பார்க்கலாம், படிக்காதவங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி வேலைகள், அதாவது உங்க படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்காது, கொஞ்சம் அதுக்கு கீழ் கீழே தான் வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பா செக்யூரிட்டி ரிலேட்டடா, செக்யூரிட்டி சம்பந்தமாவோ இல்ல இப்போ போலீஸ் சம்பந்தமாவோ எலக்ட்ரீஷியன் சம்பந்தமாவோ, அதாவது அது நீங்க படிச்சிருப்பீங்கன்னே சொல்ல முடியாது. ஆனா அந்த வேலைக்கு நீங்க அந்த வேலையை உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேலைகளை ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்துல வேலை சம்பந்தப்பட்ட அமைப்பு அற்புதமா இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்டவரையும் வருமானம் வரும், ஒரு பக்கம் பிச்சுட்டு போகும். ஸோ அதை பத்தி சிந்தனை பண்ணாதீங்க. வருமானம் ஏதோ ஒரு ரூபத்துல சமாளிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கிடைக்குதா அப்படிங்கிறது தான் நம்ம யோசிக்கணும். காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் விவகாரங்களில் தேவையில்லாம ஈடுபட வேண்டாம். காரணம் என்ன, சனி செவ்வாய் பார்வையானது இந்த நேரத்துல புரட்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்தும். ஸோ இந்த விஷயங்கள் ஐந்தாம் இடத்துல சூரியன் கேதெல்லாம் இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. ஏமாற்றத்தை மட்டும்தான் சந்திப்பீங்களே ஒழிய பிளஸ்ஸான விஷயங்கள் எதுவும் நடக்காது.
பள்ளி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்புல கவனம் இருக்கும், கொஞ்சம் தெளிவா எந்திரிச்சு படிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் வரும். அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுமே இந்த நேரத்துல படிப்புல நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. ஆஹ் இன்னும் சொல்ல போனா கல்லூரி மாணவர்கள் இந்த நேரத்துல படிப்பை மட்டுமே கவனமா பண்ணி அந்த கேம்பஸ்ல வேலை கிடைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்க பண்ற மாதிரி உள்ள வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஸோ வாய்ப்புகளை முறையா பயன்படுத்திங்கன்னா நீங்க இந்த நேரத்துல ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இது திருமண காலகட்டத்துக்கு அற்புதமான வாய்ப்பு. நாலாம் இடத்துல சுக்கிரன் வருது. என்னங்க நாலாம் இடத்துல சுக்கிரன் வந்தா எப்படிங்க திருமணம் ஆகும்? சூரியனோட கேது இணையுது, நாலாம் இடத்துல சுக்கிரன் வருது. ஸோ இந்த காலகட்டத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இதுவும் எப்படின்னா உங்க சகோதர வழி, அதாவது உங்க சகோதரிய சகோதரியை கட்டி கொடுத்தது, இல்ல உங்க சகோதரனை வந்து ஆஹ் அங்க மேரேஜ் பண்ணியிருக்காங்க, அந்த அமைப்பு மூலியமா உங்களுக்கு, அதாவது ஆஹ் அங்க உங்க வீட்டுல இருந்து யாரோ ஒருத்தவங்க போயிருக்காங்க, அவங்க மூலியமா நடக்கிறது. ஸோ இந்த அமைப்பால, அதாவது உங்க வீட்டுல இருந்து அங்க போனதுனால உங்களை வந்து ஒரு நல்ல விதமா பேசி இந்த பையன் ஓகே அப்படிங்கிற மாதிரி அமைப்புல கொண்டு வந்து உங்களை மேரேஜுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கும். அதே மாதிரி தொழில் ரிலேட்டடா வேலை, உங்க தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் இல்ல முதலாளியா இருக்கிறவங்க உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்கவங்க இந்த நேரத்துல உண்மையா இருப்பாங்க, கரெக்டா வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு இந்த நேரத்துல நீங்க ஏதாவது சன்மானம் கூட கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் வரும். அவங்க சிரிக்கிறதுக்கு நீங்க ஏதாவது செலவு பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் போது நீங்க அதெல்லாம் அது உங்களோட இது, நீங்க கரெக்டா பண்றது என்னை பொறுத்தவரை நல்லதுதான். அதே மாதிரி வருமானம்னு பார்க்கும் போதுல இந்த நேரத்துல நல்லா பேச கத்துக்கிட்டவர் அப்படிம்பீங்க. அதாவது எல்லார்ட்டையுமே நல்லா பேசுவீங்க, கலகலன்னு இருப்பீங்க, ஒரு சமூகமே உங்களை தூக்கி விடும். இன்னும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, வேணா சூரியன் நட்சத்திராதிபதி சூரியனோட கேது நேரம்ல, சோ ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரத்துல கை கொடுக்கும். ஒரு சமூகமே உங்களை தூக்கி விட்டு பேசுற அளவுக்கு ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு குரூப், அதாவது ப பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இது பண்ணும்போது இந்த சுக்கிரன் கை கொடுத்து தூக்கி விடும், இவரை வந்து தலைமைப்படுத்தணும் அப்படின்ட்டு. சோ கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை இந்த மாதிரி விஷயத்துக்கு தூக்கி விட்டு பெரிய லெவல்ல பேசும் பொருட்களா கொண்டு வரும். சரிங்களா? மற்றபடி கல்லூரி மாணவர்களா இருக்கும் சரி, ப பள்ளி மாணவர்களா இருக்கும், படிப்பை பொறுத்தவரையும் ஒரு குறையும் இல்லை. வேணா சுக்கிரனும் புதனும் தான் இணைகிறாங்களே. சோ சுக்கிரனும் புதனும் இணைகிறனால படிப்புல எந்த குறையும் வராது, நல்ல ஞாபகம் இருக்கும், படிச்ச விஷயங்கள் அப்படியே ஞாபகம் இருக்கும், அதை அப்படியே செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு எஜுகேஷன் லோன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் இந்த நேரத்துல வாய்ப்பு கிடைக்கும். அதாவது நீங்க இப்ப கவர்மெண்ட் கொடுக்கறது இல்லாம பிரைவேட்டா படிக்கிற மாணவர்கள் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு இது நடக்கும். ஸோ அவங்கெல்லாம் இந்த நேரத்துல வாங்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கரெக்டா பண்ணிடலாம், எந்த பாதிப்பும் இல்லை. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.